இலங்கையோட இப்போதைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பு தேவையா, இந்த டாப்பிக்கை பற்றி கதைக்கணுமான்னு சொல்லி சில நேரங்களில் பலருக்கும் கோபம் வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள் விரும்புகிற மாதிரியான மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் புலகாங்கிதம் அடைகிற மாதிரியான சில செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அதிரடியான தீர்மானங்கள் எடுக்கப்படுது. மக்கள் விரும்புகிற மாற்றங்கள் நடக்குதுன்ற பொதுப்படையான எண்ணம் பலருக்கும் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தியினுடைய இல்லாட்டி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய அனுரகுமார திசாநாயக்க தரப்பினுடைய உண்மையான முகம் வெளிப்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கா, தமிழ் மக்களுக்கு எதிராக இந்த புதிய அரசாங்கம் திரும்புறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்ற ஒரு நியாயமான சந்தேகமும் கேள்வியும் ஏற்படுது. அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுது. ஆனால் கருத்துக்களை பதிவு செய்யறதுக்கு முதல்ல கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகு கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க. என்னன்றதை விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இல்லாட்டி அங்கே பேசப்படுற விஷயங்கள், எடுக்கப்படுற தீர்மானங்கள் சம்பந்தமாக தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய ஒரு ஆர்வம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய சலிப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் கடந்த கால கசப்பான அனுபவங்கள். என்னதான் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை சம்பந்தமான விஷயங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பேசப்பட்டாலும் மக்கள் விரும்புகிற எதுவுமே, தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற எதுவுமே இதுவரைக்கும் நடைமுறை சாத்தியமாகாமல் இருக்கு. போர்க்குற்றம் சம்பந்தமான விசாரணைகள் கிடப்பிலேயே இருக்கு. எந்த ஒரு தரப்பு மேலேயும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவும் இல்லை. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறதுக்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளும் இதுவரைக்கும் முன்னெடுக்கப்பட்ட மாதிரி இல்லை. இது எல்லாமே பூகோள அரசியலை மையப்படுத்தினது என்ற மாதிரியான ஒரு விதமான சலிப்பு தமிழ் மக்கள் மத்தியில இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படியான ஒரு சலிப்பு இருந்தாலும் கூட நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் பேசப்படுற விஷயங்களையும் அங்கே எடுக்கப்படுற தீர்மானங்களையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு. ஒரு நீதிக்காக முன்னிற்கிற சமூகம் என்ற அடிப்படையில் வந்து எங்களுக்கு இருக்கிற கடைசி ஒரே ஒரு பிடிமானம் அந்த மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படுற தீர்மானம் மட்டும்தான். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாகி இருந்தது. இந்த மாதம் பதினோராம் திகதி அந்த கூட்டத்தொடர் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் முடிவுக்கு வருது. இந்த கூட்டத்தொடர் சம்பந்தமா புதிய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அமைச்சரவையில மூன்று மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுத்திருக்கு. இந்த தீர்மானங்களை பார்க்கிற நேரத்துல தான் தமிழர்களுக்கு எதிரான ஒரு தரப்பா தேசிய மக்கள் சக்தி திரும்புறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்ற ஒரு நியாயமான சந்தேகம் ஏற்படுது. அதை நியாயப்படுத்துறதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படலாம். ஆனா தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட தரப்புன்ற பக்கத்துல இருந்து பார்க்கிற நேரத்துல நீதிக்காக முன்னிற்கிற ஒரு தரப்பு, சர்வதேச சமூகத்திட்ட கையேந்தி நிற்கிற ஒரு தரப்பு, ஒரு பக்கச்சார்பு இல்லாத சர்வதேச விசாரணை நடத்தப்படணும் என்ற ஒரு தரப்பு பக்கத்துல இருந்து பார்க்கிற நேரத்துல தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு தீர்மானமாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இலங்கையினுடைய புதிய வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைய அமைச்சரவையில மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில நிறைவேற்றப்பட இருக்கிற புது இந்த சந்தர்ப்பத்தில் ஏதாவது தீர்மானம் கொண்டு வரப்படுமா இருந்தா அந்த தீர்மானத்துக்கு, அந்த யோசனைக்கு கடைசி வரைக்கும் புதிய அரசாங்கம் ஆதரவு கொடுக்காது, அதை எதிர்க்கும் என்ற முதலாவது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் ஐம்பத்தி ஒன்று ஒன்று ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று ஸ்லாஷ் ஒன்று என்று சொல்லப்படுற தீர்மானத்துக்கு புதிய அரசாங்கமும் கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுக்காது.
ஏற்கனவே கடந்த காலத்திலையும் கூட அந்த தீர்மானத்தை அரசாங்கங்கள் எதிர் எதிர்த்திருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கமும் அந்த தீர்மானத்தோட உடன்பட முடியாதுன்ற விஷயத்தை சொல்லியிருந்தது. அந்த கொள்கையை புதிய அரசாங்கமும் கடைபிடிக்கும் என்ற தீர்மானம் அமைச்சரவையாலேயே உத்தியோகபூர்வமாக எடுக்கப்பட்டு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், சர்வதேச விசாரணையாளர்கள் இலங்கைக்கு வருகை தர்றதுக்கோ விசாரணைகளை நடத்துறதுக்கோ புதிய அரசாங்கமும் அனுமதி கொடுக்காதுன்றது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால் ஐம்பத்தி ஒன்று ஸ்லாஷ் ஒன்று என்று சொல்லப்பட்ட தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. தமிழ் மக்களுக்கு சார்பான ஒரு தீர்மானம் என்று சொல்லி சில தரப்புகளால் சொல்ல முடியும். ஆனாலும் கூட அதில் தமிழ் மக்கள் பற்றின விஷயங்கள் மட்டும் கிடையாது, பாதிக்கப்பட்ட மக்கள், இலங்கையில் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமாக ஏராளமான விஷயங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்தை பற்றி மட்டும் கிடையாது, அதுக்கு முதல்ல சிங்கள மக்கள் சிங்கள ஆட்சியாளர்களால் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியும் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று ஸ்லாஷ் ஒன்று தீர்மானம் என்றது ஒரு தரப்புக்கு ஆதரவான சார்பான தீர்மானம் என்று சொல்லியும், ஒரு தரப்புக்கு இல்லாட்டி அரசாங்கத்துக்கு எதிரான தீர்மானம் என்று சொல்லியும் கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. இந்த அரசாங்கமும் புதிய அரசாங்கமும் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டு மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிற இந்த அரசாங்கமும் கூட அதை கடைசி வரைக்கும் அப்படி பார்க்கக்கூடாது. இதுல பத்து மிக முக்கியமான விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இலங்கையில் நடந்த இனப்படுகொலை, போர்க்குற்றம், போர்க்குற்றம் சம்பந்தமான விசாரணைகள், மனித உரிமை மீறல்கள், ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டது, படுகொலை செய்யப்பட்டது, காணாமலாக்கப்பட்டது என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உள்ளக பொறிமுறையில இதுக்கு தீர்வு காண முடியாது. இலங்கையில ஒரு மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அலுவலகம் ஸ்தாபிக்கப்படணும். சர்வதேச விசாரணையாளர்கள் இலங்கைக்கு வருகை தந்து விசாரணை நடத்துற பட்சத்துல தான் பக்கச்சார்பில்லாத ஒரு விசாரணையை நடத்த முடியும், உண்மையை கண்டுபிடிக்க முடியும் என்றது ஒரு தீர்மானமா நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்துக்கு தான் இப்ப இலங்கையினுடைய அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இலங்கையில சர்வதேச விசாரணையாளர்களுக்கு அனுமதி கிடையாது என்ற விஷயத்தை வெளிப்படையா பகிரங்கமா புதிய அரசாங்கமும் சொல்லியிருக்கு. உள்ளக பொறிமுறையை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, திருகோணமலையில கடற்படை முகாம் ஒரு ரகசியமான சித்திரவதை முகாமா நடத்தப்பட்டது என்றது சர்வதேச பிரதிநிதிகள் தரப்பு இலங்கைக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் வருகை தந்ததுக்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. உலக விசாரணைகள்ல அது கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. கண்டுபிடிக்கப்படலை என்று சொல்றதை விட அது வெளிப்படுத்தப்படலை என்று சொல்லி சொல்ல முடியும். இந்த மாதிரியான ஏராளமான விஷயங்கள், உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரணுமா இருந்தா சர்வதேசத்தினுடைய பங்களிப்புன்றது கட்டாயம் தேவை. ஆனா அதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது என்ற தீர்மானத்தை புதிய அரசாங்கமும் எடுத்திருக்கு. புதிய அரசாங்கம் எடுத்திருக்கிற இரண்டாவது தீர்மானம் தான் வெளித்தரப்புகளுக்கு இந்த விசாரணைகள்ல பங்கு பெற்றதுக்கு அனுமதி கொடுக்கப்படாட்டியும் உள்ளக பொறிமுறை என்ற அடிப்படையில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதன் மூலமா சமத்துவம், நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படும். மனித உரிமை மீறல்கள் சம்பந்தமா நடந்திருந்தா விசாரணைகள் நடத்தப்படும் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது தீர்மானம் தான் இலங்கையில மனித உரிமைகள் பேரவையோட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். அந்த தரப்புகளோட தொடர்ச்சியா ஒத்துழைப்போட செயற்படுவோம்.
சாதாரணமான வழக்கமான மனித உரிமைகள் நடவடிக்கைகள் அப்படியே கொண்டு போகப்படும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானத்தையும் புதிய அரசாங்கம் எடுத்திருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஒன்று ஸ்லாஷ் ஒன்று என்ற தீர்மானத்தை புதிய அரசாங்கம் நிராகரிச்சிருக்கு. வெளித்தரப்புகள் இந்த விசாரணைகளில் பங்கு பெற்ற முடியாது, இலங்கைக்கு யாரும் வர முடியாது, ஆதாரங்களை திரட்ட முடியாது, அதுக்கு கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்க போறதில்லை என்ற விஷயத்தையும் இந்த அரசாங்கம் ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. புதிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல இருக்கலாம், ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகா இருக்கலாம், அதிகம் அவங்க கதைக்கிற விஷயம்தான் உயிர்த்த ஞாயிறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அப்பாவி உயிர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படணும். இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மையான சூத்திரதாரிகள் ஆதாரத்தோட கண்டுபிடிக்கப்பட்டு அது பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படணும். அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்ன்றதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விசாரணைகள் துரித கதியில முன்னெடுக்கப்படணும். ஆனால் அதே மாதிரி தான் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் கடைசி கட்ட போரில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி உயிர்களுக்கும் நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இந்த ரெண்டையும் வித்தியாசமாக பார்க்க முடியாது. எந்த இடத்துல உயிரிழந்தாலும் உயிர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அப்பாவி பொதுமக்கள் தான். நான் பிரித்து பேசுகிறேன்னு சொல்லி யாரும் நினைக்க வேணாம். என்னுடைய கருத்தோட கிறிஸ்தவ கத்தோலிக்க மக்களும் உடன்படுவீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலி என்னன்றது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகளை பார்க்குற நேரத்தில் ஒரு விஷயத்தை ஒரு பக்கம் ஒதுக்கி வைக்கிற மாதிரியும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரியும் சில செயற்பாடுகளை வந்து பார்க்க முடியுது. அப்போ இது ஒரு விதமான அரசியல் நிலைப்பாடா என்ற கேள்வியும் சந்தேகமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பட முடியும். அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு புதிய அரசாங்கத்துக்கு இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலையும் வெளிப்படையா தெளிவா இந்த புதிய அரசாங்கம் பொதுமக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்ல வேண்டியது கட்டாயமானது. கடைசி கட்ட யுத்தத்தில் நடந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடூரம், மிகப்பெரிய இனப்படுகொலை, கடைசி நேரத்தில் ஒரு குறுகிய நிலப்பிரதேசத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரு இடத்துல குவிக்கப்பட்டு குண்டுமலை பொழியப்பட்டிருந்தது. ஏராளமான அப்பாவி குழந்தைகள் பட்டினி சாவு போடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. வைத்தியசாலைகள் மேல, பொதுமக்கள் தங்கியிருந்த இடங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. விசாரணைகளுக்கு ஒப்படைக்கப்பட்டவர்கள் கைகள் பின்னால கட்டப்பட்டு பிடரியில சுடப்பட்ட சம்பவம் சேனல் போல ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்புகள் நீதிக்காக காத்திருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சர்வதேச விசாரணையாளர்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி புதிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தை எதிர்த்திருக்கிற புதிய அரசாங்கம் அதுக்கான மாற்று திட்டம் என்னன்றதையும் தெளிவாக வெளிப்படுத்தி இருந்தால் அதில் ஒரு நம்பகத்தன்மை இருந்திருக்கும். போர்க்குற்றச்சாட்டு இல்லாட்டி போர்க்குற்றம் சம்பந்தமா அந்த சொல்லக்கூட பயன்படுத்துறதுக்கு புதிய அரசாங்கம் பின்வாங்கிறத பார்க்க முடியுது. இது மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற ஒரு செயற்பாடுன்றதையும் புதிய அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மட்டும் கிடையாது, வேற எந்த தரப்பு ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கூட இதே மாதிரியான ஒரு தீர்மானம் தான் எடுக்கப்படும்.
பாராளுமன்ற தேர்தலில் வேற தரப்பு சில நேரங்களில் ஆட்சிக்கு வந்தாலும் கூட இதே மாதிரியான ஒரு தீர்மானம் தான் எடுக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே தான் தமிழ் பிரதிநிதித்துவம்ன்றது மிக முக்கியமானது. அதுக்கான தேவையை தமிழ் மக்கள் உணர வேண்டியிருக்கு. என்னதான் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது, தமிழ் மக்களுக்கு சார்பாக செயற்படுறவர்கள் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு பொது நிலைப்பாடு பலர் மத்தியிலையும் இருக்கு. ஆனால் தமிழர் பிரதிநிதித்துவம் நேர்மையாக செயற்படக்கூடிய பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட வேண்டியது கட்டாயமானது. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற நேரத்தில் அழுத்தம் கொடுக்கறதுக்கு, குரல் கொடுக்கறதுக்கு ஒரு சில தமிழ் பிரதிநிதிகளாவது, நேர்மையான பிரதிநிதிகளாவது பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட வேண்டியது கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.